கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் நூற்றி பதிமூன்றாவது வசனம். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். சிந்தனை என்பது ஒரு தனி உலகமாகும். ஓரிடத்தில் இருந்து கொண்டே சிந்தனையில் உலகம் முழுவதும் சுற்றி வரலாம். நம்முடைய சிந்தையில் விரும்பும் நபரை பார்க்கலாம், விரும்பும் இடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். நம்முடைய சிந்தையை தேவன் தவிர வேறு ஒருவரும் பார்க்கவோ அறியவோ முடியாது. மத்தேயு பனிரெண்டு இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து என்று சொல்லி, தேவன் தவிர ஒருவரும் நம்முடைய சிந்தைகளை அறிய முடியாது. நம்முடைய சிந்தை நம்முடைய வார்த்தையாய் வெளிப்படும் வரை பிசாசும் நம்முடைய சிந்தைகளை குறித்து அறிந்து கொள்ள முடியாது. தேவன் தவிர தவிர ஒருவரும் காணக்கூடாத, அறியக்கூடாத நம்முடைய சிந்தை உலகம், நம்முடைய சிந்தனைகள் பரிசுத்தமுள்ளதாய் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நம்முடைய உலக வாழ்க்கையாய் இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாய் இருக்கட்டும், எல்லா காரியங்களும் சிந்தை வழியாக உள்ளே பிரவேசிக்கிறது, பின்பு அது கிரியை செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் சிந்தை அல்லது சிந்தை மண்டலம் என்பது மிக முக்கியமானதாகும். ஒரு மனிதன் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறானோ அதே தான் அவன் பேசிக் கொண்டிருப்பான், அதே தான் அவன் செய்து கொண்டும் இருப்பான். ஒரு நபரிடம் கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தால் போதும், அவர் எதை குறித்து அதிகமாய் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய சிந்தை நம்மை கட்டுப்படுத்துகிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, ரோமர் எட்டு ஐந்தில், அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். ஆறாம் வசனம் சொல்லுகிறது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். ஆவிக்குரியவைகளை சிந்தித்தால் ஆவியின்படி நாம் நடப்போம், மாம்சத்துக்குரியவைகளை சிந்தித்தால் நாம் மாம்சத்தின்படி நடப்போம், முடிவு மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய உலக வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சிந்தை என்பது மிக முக்கியமானதாகும். நான் முதலில் வாசித்த வேத பகுதியை மீண்டும் வாசிக்க விரும்புகிறேன். வீண் சிந்தனைகளை வெறுத்து என்று அது எழுதப்பட்டிருக்கிறது. நாம் முதலாவது வாசித்த வேத பகுதியை பார்ப்போம் என்று சொன்னால், அதில் வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாவ சிந்தை மாத்திரம் பாவம் அல்ல, வீண் சிந்தனையும் பாவம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அசுத்தமான சிந்தை மாத்திரம் பாவம் அல்ல, வீண் சிந்தனையும் பாவம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
மீண்டுமாய் நான் சொல்லுகிறேன், பாவ சிந்தனை மாத்திரம் பாவம் அல்ல, வீண் சிந்தனையும் பாவம். நீங்கள் யோசிக்கலாம், பாவ சிந்தனை என்றால் எங்களுக்கு தெரியும், வீண் சிந்தனை என்றால் என்று எங்களுக்கு புரியவில்லையே என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமில்லாத சிந்தனைகள் வீண் சிந்தனையாகும். இந்த வீண் சிந்தனை பாவம். நீங்கள் கேட்கலாம், அப்படி என்றால் என் தொழிலை குறித்தோ, என்னுடைய வேலையை குறித்தோ, என் குடும்பங்களை குறித்தோ, என் பிள்ளைகளை குறித்தோ சிந்திக்க கூடாதா என்று நீங்கள் கேட்கலாம். ஆண்டவரையும் வேதத்தையும் மட்டும்தான் நாங்கள் சிந்திக்க வேண்டுமா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். தொழிலை குறித்து, வேலையை குறித்து, குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து சிந்திக்கலாம். இந்த சிந்தனையின் முடிவு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமானதா இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பழுதை உண்டாக்கக்கூடிய காரியமாய் அது அமைந்துவிடக்கூடாது. எனவேதான் சொன்னேன், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமில்லாத சிந்தனைகள் வீண் சிந்தனை என்று சொல்லி அது பாவம். ஒரு தேவனுடைய பிள்ளையின் வாழ்க்கையிலே நடந்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னால் அந்த வீண் சிந்தனை என்றால் என்ன என்பது உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு நாளிலே ஒரு பழைய ஃபியட் கார் ஒன்று வாங்கினார். அந்த கார் வாங்கின பின்பு அந்த காரை குறித்தே அதிகமாக அவர் சிந்தித்துக் கொண்டிருந்தார். அந்த காரை எந்த கம்பெனியில் கொடுத்து பழுது பார்க்கலாம், அந்த காருக்கு என்னென்ன புது புது பொருட்கள் மாற்றலாம், எப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணலாம் என்று சொல்லி அந்த காரை வாங்கினதிலிருந்து அந்த காரை குறித்தே அவர் சிந்தித்துக் கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலைமையிலே அந்த தேவனுடைய பிள்ளை ஒரு நாள் ஒரு சொப்பனத்தை கண்டார். என்ன சொப்பனம் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டவராக நின்று கொண்டிருக்கிறார். சுற்றிலும் போர் சேவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த போர் சேவகன் ஒருவருடைய கையிலே ஒரு முள்மூடி இருக்கிறது. அந்த தேவனுடைய பிள்ளை அந்த முள்முடியை வாங்கி இயேசு கிறிஸ்துவின் தலையின் மேல் வைத்து கோலாலே அடிப்பது போன்ற ஒரு சொப்பனத்தை கண்டார். காலையிலே எழும்பினார். அவருக்கு மிகுந்த வேதனையாக இருந்தது. ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளை, நான் உமக்கு ஊழியமும் செய்து கொண்டு வருகிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என் கையாலே முள்முடியை வாங்கி உம்முடைய சிரசின் மீது வைத்து அடிப்பதாக நான் கண்டேனே என்று சொல்லி மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். ஆண்டவர் அவரோடு இடைபட ஆரம்பித்தார். என்னவென்று சொன்னால், மகனே, நீ புதிதாக கார் வாங்கினதிலிருந்து அதையே குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய், அதையே குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறாய், அதை குறித்தே நீ தியானித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த காரியம் அதை குறித்தே நீ யோசித்து தியானித்து சிந்தித்துக் கொண்டிருப்பது வீண் சிந்தனையாகும். இந்த வீண் சிந்தனை என்னை துக்கப்படுத்துகிறது, வேதனைப்படுத்துகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். தேவனுடைய பிள்ளை முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, நான் காரை குறித்தே சிந்தித்து யோசித்துக் கொண்டிருந்தது, ஆண்டவரே உம்மை துக்கப்படுத்தின காரியம், அதற்காக என்னை மன்னியும் என்று சொல்லி மன்னிப்பை பெற்றுக்கொண்டார். அந்த வீண் சிந்தனையை வெறுத்து ஆண்டவரை குறித்து தியானிக்க சிந்திக்க ஆரம்பித்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கார் வாங்கினால் அதை குறித்து சிந்திப்பது பாவம் அல்ல. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அது வீண் சிந்தையாக மாறிவிடுகிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. உலகத்தின் பார்வையிலே வீண் சிந்தனைகள் பாவமாக தோன்றாது. ஆனால் தேவனுடைய பார்வையில் வீண் சிந்தனைகள் தவறானதாக தோன்றுகிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. பாவ சிந்தனைகளை குறித்து நாம் மிகுந்த கவனத்தோடு இருப்போம், நல்லது. இந்த நாளில் இருந்து வீண் சிந்தனைகளை குறித்தும் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வீண் சிந்தனைகளை வெறுக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு வீண் சிந்தனை வராது என்று வேதம் சொல்லவில்லை. வீண் சிந்தனைகளை வெறுக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. வெறுப்பது என்றால் என்ன? கொசு கடிக்கு கடிப்பது, பேட் சுமல் வருவது, மாத வருமானம் குறைவது, பிள்ளைகள் நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது, வியாதி வருவது, இப்படி போன்ற காரியங்களை நாம் விரும்புவதில்லை. இதை போல ஒன்றாகவே வீண் சிந்தனைகளையும் நாம் எண்ண வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதுதான் வெறுக்கிறதான ஒரு காரியம். இந்த நாளில் உங்களில் உள்ள வீண் சிந்தனை என்ன? அதை வெறுத்து விடுங்கள். நாளை தினத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ? அது வீண் சிந்தனை, அதை வெறுத்து விடுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி விரிவாக்கம் செய்வது என்பதை குறித்து நீங்கள் சிந்திக்காதபடி உங்கள் ஊழியத்தை எப்படி விரிவாக்குவது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இது வீண் சிந்தனை, இதை வெறுத்து விட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதோடு மாத்திரமல்ல, இந்த வீண் சிந்தனையை வெறுத்து விட்டு வேதத்தின் மேல் நாம் பிரியமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் எதன் மீது அதிகமாய் ஆசை வைத்திருக்கிறோமோ அதை குறித்து தான் நாம் சிந்தித்துக் கொண்டே இருப்போம். வேதத்தின் மீது, வசனத்தின் மீது அதிகமாய் ஆசை வைத்து அதை குறித்தே சிந்தித்துக் கொண்டு நம்முடைய சிந்தையை வசனத்தால் நிரப்ப நிரம்பி இருக்கும் போது வீண் சிந்தனைகளுக்கு நாம் விலக்கி நம்மை காத்து கொள்ள முடியும். வீண் சிந்தனைகளை வெறுக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஆண்டவர் எதை சிந்திக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்? வாசிக்கிறேன், கவனியுங்கள். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருங்கள். அவைகளை சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று எழுதப்படவில்லை, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இவைகளையே சிந்திக்கும்படிக்கு நம்மை நாம் பழக்கிவித்துக் கொள்ளும் போது வீண் சிந்தனை நமக்குள் வராது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வீண் சிந்தனை சிந்தனையை வெறுத்து வேதத்தில் பிரியமாயிருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? நாம் வெறுக்க வேண்டியது பாவ சிந்தனை மாத்திரமல்ல, வீண் சிந்தனையும் கூட. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.